அக்கா ஏன் டிஷர்ட் எடுத்து போட்டு எங்க போற?
டேய், இந்த டிஷர்ட்ல நீ கெத்தா இருப்படா. அக்கா தானே, ஒரு நாள் போட்டு தரனே.
அதெல்லாம் தர முடியாது, ஒழுங்கா கழட்டு.
மா,
அக்கா தான் ஆசைப்படுறாள் கூடேண்டா.
ஓ, அக்கா ஆசைப்படுறாளா? தள்ளு.
எதுக்கு கதவு சாத்துறான்? டிஷர்ட் போட்டதுக்கு தற்கொலை எதுவும் பண்ண போறானோ? டேய், அவசரப்பட்டு ஆ!
என்னம்மா ஆச்சு? ஆ!
என்ன பாக்குற? இந்த கெட்டப்ல நான் உன்னோட அழகா இருக்கனா? ஊரோரம் புளிய மரம் உக்காந்தா வெளியே வரும், அதை திங்க நாய் வரும், நாய் கண்ணுல நோய் வரும்.
சூப்பர், நீ பொண்ணா பிறந்தா அழகா இருந்திருப்படா.
ஆ, இப்ப அக்காவோட ட்ரெஸ் எப்படி சூற விடுறான்னு மட்டும் பாருங்க.
ஆ! மா, அவனை நிறுத்த சொல்லுங்க, நிறுத்த சொல்லுங்க. இந்தா உன் டிஷர்ட், ஒழுக்கமா என் ட்ரெஸ் எல்லாம் வச்சிரு.
அக்கா, காலைல நீ ஒரு அழுக்கு நீட்டி போட்டு டான்ஸ் ஒன்று போடுவியே, அது மட்டும் அடிக்கிறேன்.
டேய்,
పాషు పాషు పరదేశి నేను ఫారిన్ నుంచి వచ్చేసాను.
நான் ஒன்னும் இவ்ளோ கேவலமாலாம் ஆடல.
மா வா.
நான் போறேன்.
இனிமே டிஷர்ட் ஏதாச்சும் எடுப்ப.
சி, மானங்கெட்டவனே.
சரி நீ படி. மா வாமா.